Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகிய மலையான ஏலகிரி மலைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ திருப்பத்தூர் மாவட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னால் அது நம்ம ஏலகிரி மலை தான். இது நம்ம சுற்றி இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ சாட்டர்டே சண்டேவாக இருக்கட்டும், எப்பயாவது ஃப்ரீ டைமாக இருக்கட்டும், எப்போனாலும் சரிங்க, நமக்கு ஒரு சுற்றி பார்க்குற ஒரு இடம்னா அது நம்ம ஏலகிரி தான். என்ன ஒரு இங்கே ஒரு விஷயம்னா, வாட்டர் ஃபால்ஸ் மட்டும் தான் இல்லை. அதனால் எல்லாருமே இன்னமும் மன கஷ்டத்தில் இருக்காங்க. மற்றபடி அனைத்து சகல வசதிகளும் எல்லாமே இருக்கும். என்ஜாய் பண்ணுறதுக்கும் சரி, ஸ்டே பண்ணுறதுக்கும் சரி, சாப்பாடு விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த ஏலகிரி மலை வந்து பயங்கரமாக எல்லாருக்கும் ஒரு கனெக்டில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த ஏலகிரி மலைக்கு இப்போ ஏன் போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபாக் தான். பனிக்காலன்றதுனால காலையில் சாயந்தரம் எப்போ பார்த்தாலும் அப்படியே சும்மா ஃபாக் பிரித்து மேயுது. ஸோ அதனால தான் இந்த ஃபாக் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வண்டி எடுத்துன்னு விறுவிறுன்னு கிளம்பிட்டோம். ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா, கீழேருந்து நாங்கள் போகும்போது ஃபாக் ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அந்த மலையில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2-3 பெண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை காலம்னா கொஞ்சம் அப்படியே குளிர் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் ஃபாக் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் ஒரு உறுத்தலாகவே இருந்துச்சு. சரி மேலே போய் போய் பார்ப்போம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சா நாமளும் கிளம்பிட்டு இருந்தோம். மொத்தம் 14 ஏர் பெண்டு. இதில் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம், இந்த 14 ஏர் பெண்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக பெயிண்டெல்லாம் அடித்து அந்த நேமெல்லாம் கொஞ்சம் ஹைலைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். ஸோ நெடுஞ்சாலைத்துறை ஸோ ரொம்ப நல்லாவே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வர வர பார்த்திங்கன்னா ரோட்டில் வந்து நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்றதுனால ரெண்டு பக்கம் பெயிண்டாக இருக்கட்டும், சேஃப்டி மெஷர்ஸாக இருக்கட்டும், அப்புறம் அந்த பேர்களாக வளைஞ்சு போகிற இடத்துல நிறைய சேஃப்டியாக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா அப்போ தான் சேஃப்டிஸ் நிறையா இருக்கும்போது தான் நிறைய டூரிஸ்டர் உள்ளே வருவாங்க. அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா 4 பேருக்கு தெரியும், பப்ளிசிட்டியாகவும் நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லி ஆகணும். இதையும் நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணோம், எந்த ஒரு இதுவும் பண்ணாமல். ஸோ இருக்கிறத எந்த ஒரு பொது சொத்தை சேதப்படுத்தாமல் அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கிறது நம்மளுடைய கடமையும் கூட. ஸோ நாமளும் வந்து பார்த்திங்கன்னா விறுவிறுன்னு கிளம்பி காலையிலே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 7-8 மணிக்கெல்லாம். ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 7-8 ஆனாலும் பனி அப்படியே பொழிஞ்சிட்டே இருக்குது. ரொம்ப நல்ல ஒரு வைப்பு. ஸோ அதனால தான் நம்ம காலையிலே கிளம்பிட்டோம். ஸோ மேலே ஏற ஏற வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபாக் பனியோட அந்த சாரல் வந்து தெளிக்கிறது அப்படியே நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கும்போது அங்கங்கே தண்ணி வேறு விழுந்துகிட்டே இருந்துச்சு. நான் கூட மழை வந்துடுமோ அப்படின்னு நினச்சி நாமளும் கிளம்பிட்டே இருந்தோம். ஸோ இது வந்து ஏலகிரிக்கு எப்போல்லாம் வரலாம் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. ஏலகிரி மலைக்கு நீங்கள் எப்போல்லாம் வரலாங்க, ஆனால் உங்களுடைய மைண்ட் செட் தான். மழை காலத்தில் வரணுமா, வெயில் காலத்தில் வரணுமா, பனி காலத்தில் வரணுமா அப்படின்றது தான் ஒரு மேட்ரு. ஏன்னா 3 நிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏலகிரி மலை அவைலபிள் தான். வெயில் காலமும் இருக்குது, மழைக்காலமும் இருக்குது, இப்போ வந்து ஃபாக் ஃபுல்லாக பனிமூட்டம் குளிர் காலமும் இருக்குது. ஸோ 3 விதமான காலத்தில் நீங்கள் எப்போ வந்தாலும் இங்கே எல்லா வசதிகளும் எல்லாமே நல்லாவே கிடைக்கும். சில பேர் கேட்கறதுக்கான காரணம், சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குளிர் காலத்தில் போனீங்கன்னா ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் தான் கடை இருக்கும், நிறைய அவைலபிலிட்டி இருக்காது. இதே வெயில் காலத்தில் போனால் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி. பட் நம்ம ஏலகிரி அப்படின்னாவே எல்லா நாளும் ஓப்பன் எல்லாமே தான் இருக்கும். ஸோ என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல அருமையான இடம். ஸோ அதுக்கு வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அதனால் இப்போ வந்தீங்கன்னா பயங்கரமாக குளிர். லைக் நீங்கள் ஊட்டியை நீங்கள் பார்க்கலாம், ஏழைகளின் ஊட்டின்னு கூட சில நேரத்தில் சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு பெரிய ஒரு நேமே இருக்குது, ஏழைகளின் ஊட்டி என்ப அழைக்கப்படும் ஏலகிரி மலை அப்படின்ற ஒரு நேம் கூட இருக்குது. ஸோ அதனால் இப்போ கரண்ட்டாக இருக்கிற சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டியில் என்ன குளிரோ, ஊட்டியில் என்ன ஃபாகோ அந்த அளவுக்கு பனிப்பொழிவு மட்டும் இருக்காது. மற்றபடி குளிராக இருக்கட்டும், அப்படியே ஃபாக் அப்படியே நம்மளை பனி நம்மளை சூழ்ந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி சினாரியோவோ வந்து இப்போ கரண்ட்லி வந்து இப்போ அப்படி தான் இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், ஃபஸ்ட்டு ஏர் பண்ட் ஏறும்போதும் சரி, செகண்ட் ஏர் பண்ட் ஏறத்துக்கும் சரி, இப்போ வந்து இருக்கிறது நம்ம வந்து ஒரு 7வது ஏர் பண்டு கிட்ட வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த கிளைமேட்டில் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பனிலே இது வந்து நீங்கள் ரோடெலாம் பார்ப்பீங்க, என்ன ப்ரோ மழை பெஞ்சிட்ருக்கா அப்படின்னா, இது மழைலாம் பெய்ய கிடையாது, இந்த ஃபாகோட தண்ணி தான். அது உருகி உருகி கீழே வந்து மழை பெஞ்ச மாதிரி ஒரு சினாரியோ மாறிடுச்சு. ஸோ ரெண்டாவது பெண்டில் நீங்கள் பார்க்கும்போது இருந்த க்ளீனாக இருந்திருக்கும் வானம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்குன்னு தெரியும், அப்படியே ஃபுல்லாக ஃபாகு தான். இன்னும் என்னென்னா நம்மளை வந்து இன்னும் சுற்று இது பண்ணலை. அதுக்காக தான் நானும் விறுவிறு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேறு கிளம்பணும், எங்கே போயிடுமோ வெயில் வந்தால் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போயிடும். இந்த ஏலகிரிக்கு நம்ம வார வாரமாக இல்லை டெய்லி கூட வந்துடுறோம். சில நேரத்தில் வாரத்தில் ஒரு 3 நாள் இந்த ஏலகிரிலேயே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு இப்போ நம்மளுடைய சுச்சுவேஷன். ஆகுனா ஏலகிரி, கண்ணை மூணு கண்ணை திறந்தா ஏலகிரி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் எத்தனை டைம் போயிருக்கீங்க? அந்த அனுபவத்தை ஷேர் பண்ணால் நல்லாயிருக்குன்னு தோணுது. ஏன்னா நம்ம வந்து சில நேரத்தில் இங்கே திருப்பத்தூர் வட்டாரத்துலேயே பார்த்தீங்கன்னா, ப்ரோ ஏலகிரிக்கெலாம் நான் போய் ஒரு 3 வருஷம் ஆகுது ப்ரோ, 2 வருஷம் ஆகுது ப்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம மேக்ஸிமம் வந்து சுற்றி இருக்கிற நம்மளை சுற்றி இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸை பார்க்குறத விட வெளியில் போய் தேடி தேடி பார்ப்போம். அதில் தான் நம்ம நிறைய இம்பார்ட்டன்ஸும் கொடுப்போம். ஸோ அப்படி காலகட்டத்தில் இங்கே வந்து அப்படி தான் இருக்குது திருப்பத்தூர் சரௌண்டிங்கில். ப்ரோ நீங்கள் ஏலகிரி மலைக்கு போய் எத்தனை வருஷம் ஆச்சு, எவ்வளோ நாள் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் ஒருத்தர் கூட போன மாதம் போனோம் ப்ரோ, போன வாரம் போகிறோம் போல, இல்லை ப்ரோ 6 மாதம் ஆச்சு ப்ரோ, ஃபேமிலியோட ஒரு வருஷம் ஆச்சு ப்ரோ, ஃப்ரெண்ட்ஸுகளோட போய் காலேஜ் படிக்கும்போது போனோம் ப்ரோ அப்படின்னு தான் சொன்னாங்க. தவிர இப்போ தான் போனேன் ஒரு மாதம் தான் ஆச்சு அப்படின்லாம் சொன்னது ரேராக இருந்தது. அதுதான் கொஞ்சம் ஷாக்காகவே இருந்துச்சு. ஸோ அதனால் நம்மளை இருக்க சுற்றி இருக்க சுற்றுலா தலங்களை வந்து நாமளே போய் பார்க்கலன்னா எப்படி அது கோச்சிக்கும் இல்லையா, அப்படி தான். ஸோ நாங்களும் அப்படி தான் போயிட்டுருக்கோம். சில பேர் நினைக்கலாம், உனக்கு என்னப்பா வெட்டி பையன், உங்களுக்கு என்ன வேலையாக வெட்டியாக ஜாலியாக ஊர் சுற்று தான் உங்கள் வேலை, அதனால் நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பட் மேபி அப்படி கூட இருக்கலாம். ஸோ போகணும்னு நினச்சா வேலை இருந்தால் தான் போகணும், வேலை இல்லைன்னா போகக்கூடாது அப்படின்றது கிடையாது. பிடிச்சிருந்தா போயிட்டே இருக்கலாம். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து மேலே வந்துட்டோம், ஆல்மோஸ்ட் எண்டிங் வந்துட்டோம். ஸோ தைலந்தோப்பு தான் இங்கே ஹைலைட்டு. இங்கே 14 ஏர்பண்டில் வந்து பார்த்திங்கன்னா தைலந்தோப்பு தான். அங்கே போனீங்கன்னா வெயில் காலத்தில் வந்தீங்கன்னு வச்சிங்களேன், அப்பா அந்த மாதிரி ஒரு தைலந்தோப்பும் தைலம் வாசனை எங்கேயுமே கிடைக்காது. அப்படியே அதை ஸ்மெல் பண்ணாவே பாதி உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அது அப்படியே கிளியர் ஆகிடும். அந்த அளவுக்கு அந்த ஒரு ஸ்மெல்லு தான் வேறு மாதிரி இருக்குங்க. அதை சுவாச்சிட்டு மேலே ஏறணும்னு வச்சுங்க, அப்படியே ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும் பாடியில், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து வந்திருக்கோம். இப்போ பனிக்காலத்தில் லைட்டாக தான் இருக்கும், ஏன்னா எல்லாமே ஈரமாக இருக்கனால. ஸோ கிட்ட வர வர பார்த்தீங்கன்னா full and full fog surround பண்ணிச்சுங்க. ஃபுல்லாக அப்படியே எங்களை சூழ்ந்து விட்டதுன்னே சொல்லலாம். இதுக்காக தான் நாங்கள் வந்து இங்கே தேடி வந்ததே இதுதான். ஃபுல்லாக எங்களை ஃபாக் வந்து எங்களை அரவணைக்கணும் அப்படின்னா. ஸோ நிறைய டூரிஸ்ட் பர்சன்ஸ் நிறைய வந்திருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர். என்ன ஒரு விஷயம், அது சங்கடமான விஷயம், பக்கத்துலேயே வந்து காரெல்லாம் நிறுத்திட்டு அங்கங்கே காரை நிறுத்திட்டு வர்றது, இதுதான் நிறைய ஆக்சிடெண்ட்டுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது இதுதான். ஸோ எங்கே வந்து பார்க்கிங் பண்ணோம், எங்கே வந்து வியூ பாயிண்ட் இருக்கோ அங்கே வந்து காரை நிற்கிறது, வண்டிங்களை பார்க் பண்ணுறது அப்படின்றது தான் நல்லாயிருக்கும். ஏன்னா பனிக்காலத்தில் வந்து எதிரில் இருக்கிற காரே தெரியாது. ஸோ அதை பார்த்துட்டு அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் எல்லாருக்கும் நல்லாயிருக்கும், எல்லாருமே சேஃபாக இருக்கலாம். ஸோ ஃபுல்லாக பனி வந்து நம்மள இந்த ஒரு கிளைமேட் என்ஜாய் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்திருந்தோம். ஸோ சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம் கிடையாது, நாங்கள் வந்தது பனியில் ட்ராவல் பண்ணோம். இதுக்காக நம்ம எத்தனை ஊர் எத்தனை ஸ்டேட்டெல்லாம் நம்ம கிளம்புவோம். ஸோ பக்கத்துலேயே இருக்க நம்ம ஹில்ஸில் இந்த மாதிரி ஒரு ஃபாக் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்தோம். ஸோ இப்போ என்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இதுதான் தைலந்தோப்பில் என்ட்ரி ஆகிட்டோம். நினச்ச மாதிரியே பார்த்திங்கன்னா கீழே எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாக் இருக்கோ அதை விட டபுள் மடங்கு. இது நம்ம ஏலகிரி தானா அப்படின்றது, என்ன ஒரே பனி மூட்டமாக இருக்கே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வீடியோலேயே உங்களுக்கு தெரியும். பா இந்த மாதிரி ஒரு ரைடு பண்ணி பாருங்கள், மக்கா சொர்க்கடா மக்கா அப்படின்னு. ஸோ இது ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. என்னது சொர்க்கத்தில் பார்க்குற மாதிரியே இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாங்க இதில் ஃபீல் பண்ணும்போது அனைத்து சகல கஷ்டங்களும் எல்லாமே மறந்து போய் அப்படியே நம்ம அப்படியே நம்ம வாழ அப்படியே ஒரு இதுதாடா வாழ்க்கை அப்படின்ற ஒரு ஃபீலே ஆகிடுச்சு. அவ்வளோ பனி நம்மளை சுற்றி. ஏன்னா உள்ள வெளியே இருக்க எதுவுமே தெரில, வண்டிங்கெல்லாம் லைட்டு போட்டால் மட்டும்தான் தெரியும், எதுவுமே தெரியும். பிளைண்டாக அப்படியே ஒரு ரைடு போகும்போது அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், இந்த மாதிரி சீசனில் இந்த மாதிரி ஒரு பனி ஃபுல்லாக இருக்கிற இடத்துல நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? முக்கியமாக நம்ம ஏலகிரியில் இந்த மாதிரி ஒரு சீசனில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏலகிரி மலை எப்போல்லாம் வந்து பனியால் மூடி இருக்கோ, நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே மேக்ஸிமம் பார்க்கும்போது ஏலகிரி தெரியும். எப்போல்லாம் பனி மூடிட்டு இருக்கோ, மழை தெரியாமல் இருக்கோ, அந்த டைம் ஜஸ்ட் ஒரு பைக்கோ இல்லை கார் எடுத்து நீங்கள் ட்ராவல் பண்ணி பாருங்கள். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக உங்கள் லைஃப்லேயே மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சினி டைம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
Everyday food and travel video நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. ஸோ அதனால் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுட்டு ஒரு வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu. One second, thank you so much. Bye bye and see you next video guys. Thank you.